திரு என் பாலன் தலைமையில் நம்மளுக்கு இந்த இந்த வாய்ப்பு நம்மளுக்கு கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனா எவ்வளவு பேர் இருக்காங்க, யாரும் வந்து இந்த கட்டிடத்துல எவ்வளவு கஷ்டப்படுறோம், யாரும் இது வரைக்கும் எந்த யாரையும் முன்னிலிருந்து யாரையும் தொழிலாளி யாரும் பண்ணல, பண்ண மாட்டாங்க பண்ண மாட்டாங்க. அதனால வந்து அவங்க சம்பாதிக்க பார்க்க வேண்டி தொழிலாளிக்கு யாருமே இது வரைக்கும் எதுவும் கிடையாது. அதனால வந்து நம்ம இந்த I J K இதுல கட்டிடத்துல சேருங்க, உறுப்பினர் சேருங்க, சேர்ந்து நல்லா கவர்மெண்ட்ல வர பொருள் இப்போ இதுல எவ்வளோ வருது, எவ்வளோ கோடிக்கணக்கில் ஒதுக்குறாங்க. ஆனா யாரும் நம்ம அதை போய் கேட்டு வாங்குறதுக்கும் நம்மளால முடியல. அதனால வந்து நம்ம தனியா நின்று போய் கேட்கறதுக்கும் முடியாது. அதனால ஒரு சங்கம் மூலியமா போறோம். ஒரு நம்மளுக்கு எல்லாமே சட்ட ரீதியாக சட்ட ஆலோசனை இருக்காங்க, எல்லாமே நம்ம கூட இருக்காங்க, தலைவர் தலைவர் கூட எல்லாமே நம்ம கூட இருக்காங்க. அதனால வந்து இனிமேல் நீங்க பயப்பட தேவையில்ல, தைரியமா போய் கேட்கலாம், தைரியமா நீங்க பண்ணலாம். அதனால வந்து சங்கத்தை சேருங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கடமை சொல்றேன், ஒரு ஊர்ல நூறு பேருனா தொண்ணூறு பேர் நம்ம தொழிலாளி தான் இருக்காங்க, சேர்ந்தவங்க தான், கார்பெண்டரு, பெயிண்டரு, சென்னைக்காரர் இருக்காங்க. ஆனா வந்து இது வரைக்கும் யாரும் வந்து பண்ணல. இப்போ நம்ம சங்கம் நடத்தி ஒரு மூணு மாசம் ஆகி போச்சு, இது வரைக்கும் முப்பத்தஞ்சு பேர் தான் உறுப்பினர் சேர்ந்துருக்காங்க. அதனால வந்து நீங்க எவ்வளவு தொழிலாளி கூட நீங்க சொல்லுங்க, வராத சங்கத்தை வராது இருப்பாங்க, சேராத இருப்பாங்க. நீங்க உங்க மூலியமா சொல்லி அவங்க வந்து கண்டிப்பா சேர சொல்லுங்க. சேர்ந்து இந்த உறுப்பினர் கார்டு வாங்க, நிலவாரி கார்டு வாங்குங்க. ஏதோ டெய்லி வேலை செய்யறோம், ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறோம், போறோம் வரோம், எந்த பணம் இது வரைக்கும் கிடையாது நம்மளுக்கு, இனிமேலும் கிடையாது. ஆனா சங்கத்துல சேர்ந்தா எவ்வளவு பணம் உங்களுக்கு உண்டு. ஆனா சேர்ந்து பாருங்க, I J K மூலியமா சேருங்க, எல்லா நன்மையும் கிடைக்கும். அதனால வந்து கவர்மெண்ட் எவ்வளவு பணம் ஒதுக்கி இருக்காங்க, ஆனா வந்து நம்ம போய் கேட்டது கிடையாது. ஆனா கவர்மெண்ட்டுக்கு என்ன பண்றாங்க, எல்லாத்தையும் வர இது இந்த காசை நம்ம கௌரவ தலைவர் ஆனந்த் போன மீட்டிங்ல பேசினாரு, ரைட் கையில் ஒரு பேனா, லெஃப்ட் கையில் ஒரு பேனா போட்டு கையெழுத்து போட்டு நம்ம வர பணத்தை பூரா அவங்க சொல்லி எடுத்து போயிடுறாங்க. அதனால வந்து அது நம்ம யாரும் முன்னிலிருந்து இப்போ கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. ஆனா இப்போ வந்து வந்துட்டீங்க, தைரியமா வந்துட்டீங்க, இனிமேல் எந்த பயம் கிடையாது. சங்கத்துல கண்டிப்பா சேருங்க, உங்களுக்கு எல்லா நலம் பலன் கிடைக்கும். அது மாதிரி ஒவ்வொரு சங்கத்திலையும் ஒரு சேருங்க, ஒரு பத்து பேர் இருபது பேர் பேசி ஒரு மீட்டிங் போட்டு ஒரு நலசங்க தலைவர் ஒரு பொறுப்பு எடுத்துங்க. எது மாசம் சந்தா போடுங்க, சந்தா இரநூறுவா ஐநூறுபா நம்மளால முடிஞ்சு எவ்வளவு போடுங்க, போட்டு வந்து அது வேஸ்ட் பண்ணாத அங்க அந்த தலைவர் மூலமா பேங்க் அக்கௌண்ட்ல போயிருக்கோம். நாளைக்கு நம்மளுக்கு எதனா ஒரு ஒரு ஐம்பது பேர் மா திடீர்னு ஒருத்தவங்க எதனா ஒரு அடிபட்டு போச்சு, அதனால வந்து நம்ம அடுத்த எதிர்பார்க்கல, நம்ம சங்க காசு எடுத்து அவங்க செலவு பண்ணணும், செலவு பண்ணி அவங்க ஹாஸ்பிட்டல் செலவு பார்க்கணும் பார்க்கணும். அது மாதிரி ஒரு நல்லது ஒரு கட்டை தொழிலாளருக்கு ஒரு கல்யாணம், ஒரு ஏதோ ஒரு திருவிழாவோ இருந்து நம்ம அந்த பத்து பேர் உறுப்பினர் சேர்ந்து அந்த காசை எடுத்து அவங்க உடனே பண்ணலாம். அதனால வந்து நம்மளுக்கு நம்ம இதுக்கு நம்ம தான் பண்ணுவோம். ஆனா அடுத்ததுக்கு இல்லை. ஆனா எல்லாம் சங்கத்துல சேருங்க, சேர்ந்து இன்னும் எவ்வளவு பேர் இருக்காங்க அவங்களாம் நீங்களே சொல்லுங்க. சொல்லி வந்து I J K வருமான கட்டி தொழிலாளர் சேருங்க, சேர்ந்து நலவாரி கார்டு வாங்க, உறுப்பினர் கார்டு வாங்க, எவ்வளவு நன்மை கிடைக்குது. அதனால வந்து கண்டிப்பாக சேருங்க. நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.